நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். நான் ஊராட்சி ஒன்றிய பள்ளி வானராங்குடியிலிருந்து வந்துள்ளேன். நான் படித்த கதை கூறப்போகிறேன். புத்திசாலி மான். ஒரு காட்டில் ஒரு சிங்கம் இருந்தது. அந்த சிங்கத்துக்கு ரொம்ப பசியாம். அதனால் போது காட்டில் சுற்றிக்கிட்டு இருந்துச்சாம். அப்போ ஒரு மான் வந்துச்சாம். அப்போ அந்த மானுக்கிட்ட கேட்டுச்சாம், நான் உன்னை சாப்பிட போகிறேன்னு சொன்னுச்சாம். அதுக்கு மான் சொன்னுச்சாம், நான் என் குழந்தைக்கு நான் இரை தேடிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன சாப்பிடாத அப்படின்னு சொன்னுச்சாம். அதுக்கு மான் சொன்னுச்சாம், சிங்கம் சொன்னுச்சாம், எனக்கு பசிக்குது, நான் உன்னை தான் சாப்பிடுவேன்னு சொன்னுச்சாம். அதுக்கு மான் சொன்னுச்சாம், என் பின்னாடியே வா அப்படின்னு சொன்னுச்சாம். சிங்கமும் பின்னாடியே போணுச்சாம். அப்போ இது மான் சொன்னுச்சாம், உன் பின்னாடி பாறை இருக்கா அப்படின்னு சொன்னுச்சாம். ஆமாம், பாறை இருக்கு அப்படின்னு சொன்னுச்சாம். அதுக்கு இப்போ இது சொன்னுச்சாம் மானு, பின்னாடி பன்னி, பெரிய பன்னி இருக்குது, அந்த பன்னியை போய் நீ வேட்டையாடு அப்படின்னு சொன்னுச்சாம். அதுக்கு இப்போ இது சிங்கம் சொன்னுச்சாம், சரி போகிறேன் அப்படின்னு சொன்னுச்சாம். போணுச்சாம். சிங்கம் போய் பார்த்துச்சாம், அங்கே ஒன்றுமே இல்லையாம். மானு ஓடிடுச்சாம். நன்றி, வணக்கம்.
இந்த புத்தகத்தை எழுதியவர்?
புத்தகத்தை எழுதியது கோ ஆழ்வார்.
Very good.